ஜல்லிக்கட்டு வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு.
பரபரப்பா போயிட்டு இருக்கீங்க. அக்கா வணக்கங்க. மாடு எங்க இருந்தா கொண்டு வந்திருக்கீங்க?
நான் திருச்சி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேண்ணா.
திருச்சி மாவட்டத்துலேருந்து வந்துருக்கீங்க. மாடு பேருங்க?
மயில்.
மயிலுங்களா? சரி சரி. எவ்வளோ நாளாக நீங்கள் வளர்க்குறீங்க மாடு?
நான் 6 வருஷமா வளர்க்குறேன்.
6 வருஷமா வளர்க்குறீங்களா? இதான் உங்களுக்கு மொத மாடா?
இல்லை, இதோட நான் 7 மாடு.
சரிங்கக்கா. 7 மாடு வளர்க்குறீங்களா? சரிங்கக்கா. இப்போ என்ன கொஞ்ச நேரத்தில் மாடு அவுக்க போறீங்க, எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட இருக்கீங்க?
எப்பயும் போல எதிர்பார்ப்பு தானா.
எப்பயும் போல. இவர் பேருக்கா?
மயில்.
மயிலுங்களா? எந்த அளவுக்கு கட்டையில பண்ணுவாரு?
அவுத்த செகண்ட் மயில் போகிற மாட்டை போவோம்.
மயில் போகிற மாதிரி போயிடுவாருங்களா? சரிக்கா சரிக்கா. உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கா. ஏன்னா இப்போ லேடிஸ் எல்லாருமே களத்துக்கு வரீங்க, ஒரு ரொம்ப வாழ்த்துக்கள்க்கா.
நான் 3 வருஷமா வரேன்.
3 வருஷமா வரீங்களா? சரிக்கா சரிக்கா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கக்கா. இந்தா இருங்க இருங்க இருங்க. ஆனால் ஜல்லிக்கட்டு எப்படிண்ணா போயிட்டு இருக்கா?
ஜல்லிக்கட்டு வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு.
பரபரப்பா போயிட்டு இருக்கீங்க. ஆனால் இங்கே வாடிக்குள்ள இருந்து மாடு பிடிக்கிறீங்க, கலெக்ஷன் பாயிண்ட்
ஆமாண்ணே. நம்ம வாடி உள்ள 50 டிஷர்ட் போட்டு மாடு பிடிக்கிறதோட வீட்டுல இந்த வரமாட்டை பாக்குறது தானே அருமையா இருக்குண்ணே.
ஆ அருமையா இருக்கு. ஏன்னா அங்க கூட ஒரு மாடு தான் வரும், இங்க வந்தா அப்படியே 4 மாடு 5 மாடுங்க வரிசையில வரும்.
ஆமா ஆமா, வரிசையா வரும்.
ஆ ஆ அது சரி, ரசனையா இருக்கும்.
தம்பி ஓடுவான், அவனை போய் பாய ஓடும். அந்த மாதிரி பார்க்கும்போது ரசனையா இருக்கும். ஏன்னா அங்க வந்து விளையாடுற மாதிரி நம்ம பார்க்க முடியாது.
அங்க விட இங்க நல்லா சிறப்பா இருக்குங்கிறீங்க.
ஆமா, ரசனையா இருக்கும் பாக்குறதுக்கு.
இன்னைக்கு கண்ணனூர் ஜல்லிக்கட்டு எப்படி இருக்கா?
ஸோ அருமையா போயிட்டு இருக்காங்க. ஆனா என்ன விழா, தண்ணி தான் எங்கேயும் இல்லை.
தண்ணி கிடைக்குமா? பொட்டை கடை இருக்குது.
ஆமாண்ணே, அங்க ஒரு டேங்க் வச்சிருந்தாங்க, தண்ணி இல்லை.
ஆ ஆ தண்ணி மட்டும் நல்லா.
தண்ணி மட்டும் வச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அங்க அங்க தண்ணி வச்சிருந்தாங்க. குளத்துல பரவாயில்ல, தண்ணி வச்சிருந்தாங்க.
ஆ ம் ஆமா, நல்லா நல்லா ஜம்முன்னு பார்க்கலாம்.
அதே மாதிரி அங்கங்க தண்ணி வச்சிருந்தா அது குடிச்சிட்டு. ஆமா ஆமாண்ணே.
சரிண்ணே சரிண்ணா. இப்போ இங்கே வரைக்கும் எவ்வளோ மாடு அவுத்துருப்பாங்க?
என்னண்ணா ஒரு 300 மாடு போயிருக்கண்ணே.
300 மாடு போயிருக்கோம்.
300 மாடு போயிருக்கோம்
சரிண்ணே சரிண்ணா. இப்போ என்ன இந்த ஜல்லிக்கட்டுல நிறைய குறைனா இந்த மாதிரி?
இன்னும். ஆமா, நிறைய குறைகள்லாம் எதுவும் இல்லைண்ணே. மாடு கொஞ்சம் விறுவிறுன்னு போகணும்.
ஆ டக்கு டக்குன்னு அவுக்கணும், பொறுமையாக அவுக்குறாங்களா?
பொறுமையா பொறுமையா அவுக்குறாங்க. ஏன்னா நேற்றுக்கு அங்கே வந்து 500 மாடு அவுத்தோம், இங்கே வந்து 300 மாடு தான் போயிருக்கு. மணி 1:30 ஆச்சு.
ஆ ஆ ஆ சரிங்க.
மாடு மட்டும் கொஞ்சம் விறுவிறுன்னு அவுக்கணும்ண்ணா. மாடு மட்டும் கொஞ்சம் விறுவிறுன்னு அவுக்கணும்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. அப்புறம் என்ன வேற என்ன இங்கே கலெக்ஷன் மைண்டில் பொறுத்த கவுரு அடிக்கிறது எந்த மாதிரிண்ணா ரசனையாக இருக்கும்?
கவுரு அடிக்கிறது பிரச்சனை இல்லை.
ஆ
கயிறு அடிக்க உள்ளே போகும்போது ஒரு சில மாடு வெளியே என்ன அடிச்சா அடிச்சுக்கலாம், சில மாடு உள்ளே போனாதான் அடிக்க முடியும்.
ஆ ஆ விரட்டுறாங்க.
போலீஸ்காரங்க வந்து விரட்டுறாங்க. அதுதான் ஒரு குறைகளா இருக்கு எல்லா ஊருமே.
எல்லா ஊர்லேயுமே அதான் ஒரு பிரச்சனை.
ஆமா, அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணும். ஒரு ஆளை விட்டு கயிறு அடிக்க விட்டா பிரச்சனை இல்லை, எல்லாத்தையுமே சேர்த்து வெளியே அனுப்பிச்சிடுறாங்க.
ஆ ஆ ஆ
நாங்கெல்லாம் மாடை தேடிட்டு நாங்கள் 15 நாள் 10 20 நாள் கிடக்குறோம்.
சரிங்க. ஆமாம், ஏன்னா அன்னைக்கு அவங்க ஒரு நாள் விரட்டி விட்டு போயிடுவாங்க.
அதை மட்டும் நம்ம தேடி 30 நாள் நாங்கள் தேடி கிடக்கோம்.
நம்ம தேடி தெரியாது நமக்கு தான். ஆ சரி சரி.
சாப்பாடு பசங்களுக்கு செலவு அதெல்லாம் இருக்கு.
ஆமாம், ஏன்னா இங்கே மாதிரி பொட்டக்காட்டில் தெரியாது, ரொம்ப கஷ்டம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே, கண்டிப்பாக.
தண்ணி கூட கிடைக்காது காட்டுக்குள்ளே இங்கே.
ஒரு ரவுண்டு பட்டி வச்சா கூட நாங்கள் அதில் பிடிச்சிக்கலாம்.
ஆ ஆ பாக்ஸ் மாதிரி கலெக்ஷன் பாக்ஸ் மாதிரி வச்சாலும்.
ஆமாம் ஆமாண்ணே. ஆ சரிங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சரிண்ணே. இங்கே காளைங்கெல்லாம் எப்படி இங்கே கலெக்ஷன் மைண்டில் வர தோரணை எப்படி இருக்குது?
தோரணம்லாம் பயங்கரமாக இருக்குண்ணே.
பயங்கரமாக இருக்குது.
ஒரு மாடு இப்போ போணுச்சு, வாழை தூக்கி அடிச்சு.
ஆ நல்லா ஜம்முன்னு போச்சு.
ஆமாம், நாலு நடு நெஞ்ச வச்சு சூப்பராக போணுச்சு, ஜம்முன்னு போணுச்சுண்ணே.
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரி, பயலுகடா.
அப்படியே சொல்லிவிட்றீங்களா? இருங்க, அப்படியே எல்லாம் ஒன்றா ஆஃப் பண்ணிட்டியா பாசா?
அப்படியே வாங்கடா.
அக்கா மாடை அவுத்துறீங்களாக்கா?
ஒத்துட்டேன்.
எப்படி வந்தார் நீங்க?
நல்லா தானே வந்தாரு. ஆனால் பேர் வாசிக்கவே இல்லைண்ணா எங்கள் மாடு.
பேர் அதுக்குள்ள வந்துருச்சுங்க.
பேர் வாசி பேரே நாங்கள் முதல்ல கொடுத்துட்டோம்.
ஆ விட்டுட்டாங்களா கீழே?
ஆனால் அவங்க பேரை விட்டுட்டாங்க.
சரி சரி சரி.
பேரே வாசிக்கல. நல்லா மாடு சூப்பராக இருந்துச்சுண்ணா.
சூப்பராக இருந்துச்சிங்களா?
யாருமே தொல்லை மாட்டு மேலே.
ஆ சரிங்க.
மாடு நல்லா வந்துச்சுண்ணா.
நீங்கள் என்ன கட்டில் போட்டாங்களா பரிசு?
ஆமாண்ணா,
சரிங்க அக்கா. இந்த ஜல்லிக்கட்டில் மாடை அவுக்கிறது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷங்க?
அதுதானே வாழ்க்கை.
அந்த சரிங்கக்கா சரிங்க.
அப்படிதானே இருக்கணும்.
ஆ
அந்த இது மாடு உள்ள போறது கூட கவலை இல்லைண்ணா.
ஆ
அந்த வெளில வந்து துண்டு சுத்துறப்ப எல்லாம் கத்துறாங்க பாருண்ணா, அதானே சந்தோஷமே.
ஆ அந்த அந்த சந்தோஷம் தான்.
அதுதான் சந்தோஷமே.
அந்த அதுக்கோசரம் தான் மாடை வைக்கிறீங்க.
ஆமாண்ணா.
சரிங்கக்கா சரிங்கக்கா.
கை எரியுது, இழுத்து பிடிச்ச மாடு.
மாடு இழுத்து பிடிச்சி அப்படிங்களா? சரிங்கக்கா சரிங்க. உங்க வீட்டிலலாம் சப்போர்ட் பண்றாங்களா?
அண்ணன் தானே சப்போர்ட்டு. மொத வாடி அவுத்தப்ப யாருமே சப்போர்ட் இல்லை, போகக்கூடாது நாங்கள்.
ஆ
அப்புறம் அண்ணன் வந்து நான் இருக்கேன்ல நீ வா அப்படின்னு சொல்லி அண்ணன் இப்போ வந்து மாமா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க மாடவுக்கு.
ஆ எல்லாருமே சப்போர்ட் பண்ண. சரிங்கக்கா சரிங்கக்கா சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ.
கண்ணனூர் வாடிக்கு வந்துறீங்க. வாடி எப்படி இருக்கு இன்னைக்கு?
வாடி பார்க்க அருமையாக இருக்குண்ணே.
அருமையா இருக்குங்களா?
பார்க்க ஒரு ஆர்வமாகவும் இருக்குது.
ஆ சரிங்கண்ணே.
மக்கள்லாம் கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம மாடு வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம், எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நான் இன்னும் அவுக்கலையா மாடு?
எல்லாம் டோக்கன் படி வருஷப்படி விட்றாங்கண்ணே.
அதனால இப்போ அந்த மாடு ரெஸ்ட்டில் போட்டீங்க, அந்த வெயில போட்டு.
மாடு ரெஸ்ட்டில் இருக்குது. நேற்று தான் வேறு வாடியில் இப்போ கொண்டு போய் விட்டுருக்கோம்.
ஆ எங்கண்ணா நேற்று குளத்தூரில் வந்துதா?
ஆமாம், நம்ம குளத்தூரில் விட்டோம்ண்ணே, சிறப்பாக வந்துச்சு. மாடு கட்டில் போட்டாங்க.
சரிங்க. ஆ ஆ ம் ம் சரிண்ணே சரிண்ணே.
ஒரு பையன் கட்டினாப்புல உதச்சி தள்ளி விட்டுட்டாங்க.
ஆனால் இப்போ எங்கே போனாலும் மாடும் கெடா ஒன்றா தான் ஓட்டு போவீங்களா?
நாங்கள் இது வரை 50 வாடி இப்போ 50 வாடிக்கு மேலே போயிருக்கோம்ண்ணே.
சரிங்கண்ணா.
கேடா வந்து இப்போ பின்னாடி ரீசெண்டாக வர ஆரம்பிச்சிச்சு.
ரீசெண்டாக அவர் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு.
ஜாயின் பண்ணிட்டாப்புல. இவர் களத்தில் இவரு பின்ன இவர் யாரை கட்டினா இவரு போய் முட்டி விடுவாராட்டுக்கு அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
ஆ ஜாயின் பண்ணி அவர் எப்படி பண்ணுறாரு களத்தில்? ஐயோ அப்படியா?
ஆமாம், நல்லா ரெண்டு பேரும் சேமா வந்துட்டு இருக்கண்ணே.
அது சரிங்க. ஆ சரிண்ணே சரிண்ணே. இவர் பேருண்ணே?
இவர் பேட்டை காளிண்ணே,
பேட்டைக்காளி. இவர் பேரா?
குட்டி காளி,
குட்டி காளி. ஒரு பேட்டைக்காளி, ஒரு குட்டி காளி.
குட்டி காளி.
சரிண்ணே சரிண்ணே. ஏன்னா இப்போ நான் கண்ணனூர் வாடியில் இப்போ டோக்கன் பிரகாரம் அவுத்துனுங்க, போலீஸ்லாம் அட்டி உழுவுறது வாய்ப்பு இருக்கா? ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி டோக்கன் பிரகாரம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
அதெல்லாம் அது மாதிரிலாம் எதுவும் போடலண்ணே. ஆன்லைனு கை டோக்கன்.
இப்போ காலையாக அவுத்திருந்து இப்போ கூட கெடா வைக்கும்போது ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ்லாம் எந்த மாதிரிண்ணே இருக்கு?
ஐயோ, இப்போ இந்த கெடாவுக்காக தான் மாடு இப்போ நல்லா ரீச் ஆகுது.
ஆ அப்படிங்களா?
ஆமாண்ணே, இப்போ கெடா இருக்கனால மாடு இன்னும் 4 பேர் வந்து பார்க்குறாங்க, கேட்குறாங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. பார்க்குறேன். ஆ ஆ மாடு பேருண்ணே?
நல்லா இருக்கு, கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் நிறையா இருக்கு.
ராமுங்களா? சரிங்கண்ணே சரிங்கண்ணே. மாடு எவ்வளோ நாளாக வளர்க்குறீங்க இவரை? 8 வருஷமா வளர்க்குறீங்களா? இவ்வளோ வரைக்கும் எவ்வளோ களத்தில் ஊற்றிருப்பீங்க? 110 வாடி ஊற்றுருக்கீங்க. சரிண்ணே சரிண்ணே. ஒரு கட்டையில் எப்படி வருவாரு? நல்லா வருவார். மாடு பேர் என்ன சொல்லி வைப்பீங்க? சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இப்போ என்ன கொஞ்ச நேரத்தில் அவுக்க போறீங்க, எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க? நல்லா பண்ணுவாருன்னு. சரிண்ணே சரிண்ணே. இங்கே கண்ணனூர் வாடி எப்படிண்ணே இருக்கு? நல்லா இருக்குங்களா?
ஒரு பவுன் ஜெயினால இருக்கிறேங்க.
ஒரு பவுன் செயின் மேம்பலம். சரிண்ணே சரிண்ணே. ஆனால் இவர் அவுத்ததுலேயே சிறப்பாக பண்ண ஊர்னா எந்த ஊருங்கண்ணா? ஆ எல்லா ஊர்லையுமே சிறப்பா. சரிங்கண்ணே சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. ஐயா வணக்கம்யா.
வணக்கம்ப்பா.
மாடு எங்கேருந்து கொண்டு வந்துறீங்க?
கரவெட்டி லேட்டு கொண்டாந்துருக்கோம்.
கரெக்டு. மாடு பேருங்கய்யா?
மாடு பேரு செவலை.
செவலையா? சரிங்க. கட்டையில் எப்படி வருவார் இவரு?
பால்கார் வெள்ளையன்.
ஆ அப்படிங்களா?
நீட்டினா பாய்வாரு. ஆமா,
சரி சரிங்க. ஏன் இந்த வாடியில் மேம்பானம் போடுறீங்க?
1 லட்சம். எப்பொழுதுமே 1 லட்சம் தான் போட்டோம்.
எப்பயும் 1 லட்சம் மேம்பானம் போட்டு தான் வைப்பீங்க.
எப்பொழுதும் 1 லட்சம் தான். இந்த வாடியில மட்டும் இல்ல, எல்லா வாடியிலும் 1 லட்சம் தான்.
சரிங்க சரிங்க. இன்ன வரைக்கும் ஆ ஆ இன்ன வரைக்கும் எத்தனை வாடியில் ஊற்றிருப்பீங்க? 102வது வாடிங்களா? சரி சரிங்க. அவர் சதா
ஒரு வாடியில பணம் போடாம அவுத்ததே கிடையாது மாடு.
அப்படிங்க. எல்லா வாடியிலுமே பணம் போட்டு தான் ஊத்துறீங்க.
எல்லா வாடியிலும் 1 லட்சம் தான்.
என்ன மாடு எனாமும் போட்டுறீங்க, பணமும் போட்டு ஊத்துறீங்க.
1 லட்சம் பணம் போட்டு மாடு இடம் போடுவோம்.
ஆ ஆ அப்படிங்களா? இன்ன வரைக்கும் யாருமே சரிங்க.
ஒரத்தூர்லேருந்து வரோண்ணே.
ஒரத்தூர்லேருந்து வரீங்களாண்ணே?
ஒரத்தூர்லேருந்து வரோம். மாடு நம்ம மாடு தான், பசங்களாம் நம்ம பசங்க தான்.
சரிங்கண்ணா.
நாங்கள் ஒரு 50 பேர் இருக்கோண்ணே.
ஆ
எல்லாமே ஆன்லைனில் டோக்கன் பதிஞ்சோம்.
சரிங்கண்ணா.
பாதி பேத்துக்கு வரல.
ஆ
ஆன்லைனில் எதுக்கு அப்புறம் டோக்கன் விட்றாங்க?
அது சரிங்கண்ணா.
அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க.
ஆ ஆ
இப்போ வந்து எப்படின்னா அவங்களுக்கு பழக்கமானவங்க, அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்டு, அந்த மாதிரி.
ஆ சரிண்ணே.
இப்போ நான் வந்து திருச்சினே, நான் பசங்க கூப்பிட்டாங்கன்னு வந்தேன்.
ஆ சரிங்கண்ணே.
திருச்சியிலேருந்து நானும் பதிஞ்சிருந்தான், ஆனால் எனக்கெல்லாம் வரல.
ஆ சரிங்கண்ணே.
அப்போ நான் வந்து இவ்வளோ லாங்லேருந்து வரேன்னா, இப்போ இவ்வளோ லாங்கில் இருக்கவங்களுக்குலாம் ஃபஸ்ட்டு பதியணும்.
ஆ ஆ ஆ
இவங்க பக்கத்து ஊர், சொந்தக்காரங்க, மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பதிஞ்சிடறாங்க.
அதுக்கு ஆன்லைனில் விட வேணாமே.
அதான் விடவே வேணாம். இந்த அரசு எதுக்கு தான் இப்படி பண்ணுதுன்னே தெரியல. கை டோக்கன் கொடுவாங்க.
ஆ ஆ
இந்த மாப்பிள்ளை இருக்காப்புல, கை டோக்கன்னா வாங்கி வச்சிருவாப்புல, ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணே மாடு எங்கிருந்து கொண்டு வந்துறீங்க?
வெங்கனூர்லட்டுண்ணே.
வெங்கனூராண்ணே. மாடு பார்க்கவே கொடூரமா இருக்காரு.
ஆ திருமாடாண்ணே.
பேர் என்ன மாடு பேரு? கிருமாடாவா? சரிண்ணே சரிண்ணே. இன்ன வரைக்கும் மாடு அவுத்துருக்கானே?
ஆ அவுத்துருங்கண்ணே, டால்மி அவுத்துருங்கண்ணே.
எத்தனை எத்தனை வீதி அவுத்துருக்கு?
ஒரே ஒரு வாடி அவுத்துருங்கண்ணே.
ஒரே வாட்டி.
ஆமா, நின்று பாஞ்சாப்புல.
என்ன பண்ணா அப்படி கட்டையில நின்று வாஞ்சா அப்படி.
ஆ
இப்ப அவுக்க போறீங்க, டாக்டர் செக்கப் வந்துருச்சு மாடு. எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க?
அப்போ ஒண்ணு இப்போ ஒண்ணு கருவண்டு பயலுங்க அந்த போல விளையாடணும்.
ஆ கருவண்டு பயலுகடா விளையாடுறோம். சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. கண்ணனூர் ஜல்லிக்கட்டு இன்னைக்கு எப்படி இருக்கா?
கண்ணனூர்ல கொஞ்சம் மொக்கையா தானே போகுது. போலீஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காங்கண்ணே.
போலீஸ் அடிக்கிறாங்களா?
துண்டு துண்டு சுத்த விட மாட்டேங்கிறாங்க.
ஆ
அதனால வேடிக்கை மொக்கையா தான் போயிட்டு இருக்கு.
அதான் சிரமமா இருக்குதா?
அதான் சிரமமா இருக்கு.
சரிண்ணே சரிண்ணே. இன்னும் என்ன போலீஸ் எல்லாம் எந்த அளவுக்கு ஒத்துழைச்சா நல்லா இருக்கு வேடிக்கை.
ஒண்ணுமே சொல்லாம இருந்தா போதும்.
ஆ மற்றதெல்லாம் நம்மளே பார்த்துக்கலாம்.
ஆமா ஆமா, ஓப்பன் வேடிக்கை போல விட்டாதான் நல்லா இருக்கும்.
அதாங்கிறீங்க இந்த வேடிக்கைலாம்.
ஆனா இந்த மாடெல்லாம் அப்புறம் கூட்டம் இருந்தாதான் பாயும்.
ஆ ஆ கூட்டம் இல்லைன்னா இப்போ அவன் சொல்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் இருந்தாதான் மாடு பாயிற மாடு கூட பாயும். இல்லைன்னா எனக்கு என்னன்னு ஓடி போயிடுது.
ஓடெல்லாம் ஓடாதானா, 4 பேர் இருந்தா கட்டையில் நின்னுதான் வரும்.
ஆ இல்லை வேற நிறைய மாடு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ.
மாடு எங்க இருந்து கொண்டு வந்துறீங்க?
இது திருமானூர் மாடு, அரியலூர் மாவட்டம் திருமானூர் எஸ்எஸ் மொபைல் நடக்கும்.
திரு திரு அப்படிங்களாண்ணே? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எவ்வளோ வீதியில் மாடை அவுத்துருப்பீங்க?
இது வரையும் 64 வாடி அவுத்துருக்கேன்.
64 வாடகை அவுத்து.
64லேயே ஜெயிச்சிருக்கு மாடு.
சரி, மாடு எப்படிண்ணே வருவார் கட்டையில்?
கட்டையில் கட்டையை தலையடிச்சு நேராக வந்து எல்லங்குடி நிற்குவார். தோக்கு மாடு தான், ஆனால் எல்லங்குடியில் தான் வந்து நிற்பார்.
சரிண்ணே சரி. எல்லக்குடியில் நின்றுவார். சரிண்ணே. அவுத்ததுலேயே சிறப்பான வாடினா எந்த ஊர் வாடிங்க?
எல்லா வாடியும் சிறப்பான வாடி தான்.
எல்லா வாடியுமே ஒரு வாடி கூட தான்.
ஒவ்வொரு வாடியும் ஒவ்வொரு வித்தியாசமாக பண்ணணும். எல்லா வாடியும் கட்டை கேட்குற மாதிரி முன்னாடி நிற்கிற ஆளுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும்.
ஆ கட்டைக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவா அப்படி. சரிண்ணே. இப்போ கண்ணனூர் வாடி எப்படிண்ணா இருக்குது?
இப்போ தானே போய் அடைக்க போகிறோம். உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ தான் வந்தோம், லேட்டாக வந்துட்டோம்.
ஆ
நல்லா போய் அடைக்கிறோம். திருப்பி வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன் எப்படி இருந்துச்சுன்னு.
சரிங்கண்ணா சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி. அதே மாதிரி நம்ம பில்லா மாடு இப்போ வாடிக்கு வாடி 10,000 பணம் போட்டு தானே அவுக்குறோம்.
சொல்லுங்க. எல்லா வாடியுமே மேம்பானம் மட்டும் தான் வைப்பீங்க?
ஆமாண்ணே, 50 வாடிக்கு அவுத்த வரையும் பணம் போட்டது கிடையாது. 50 வாடிக்கு அதுக்கப்புறம் அவுத்த எல்லா வாடியும் அவங்க 10,000 பணம் போட்டு தான்.
ஆ மேம்பானம் மட்டும் தான் வைப்பீங்க.
ஆமாம், பணம் போட்டு தான்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
பாலாஜி அந்த பணத்தை.
என்னண்ணா? ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓகேண்ணா.